சுயதொழில் பகுதியில் இன்னைக்கு பட்டுப்புழு வளர்ப்பை பற்றி பார்க்கலாங்க. விவசாயம் சார்ந்த சுயதொழில் செய்ய விரும்புகிறவங்களுக்கு பட்டுப்புழு வளர்ப்புங்கிறது மிகச்சிறந்த ஒரு வரப்பிரசாதம். அதை எப்படியெல்லாம் வளர்த்து லாபம் ஈட்டலாம் அப்படிங்கிற பற்றி பார்க்கலாங்க. ஒரு ஏக்கர் நிலத்திற்கு பத்து டிராக்டர் தொழு உரமும் அஞ்சு டன் கோழி எருவை கொட்டி நல்லா உழவு பண்ணணும். மூணு அடி இடைவெளியில் பாரம் வச்சு அதில் அஞ்சு அடி இடைவெளியில் மல்பெரி செடிகளை நடணும். ஒரு ஏக்கருக்கு அதிகபட்சம் நாலாயிரத்தி எட்நூறு செடிகளை நடவு செய்யலாம். நடவு செஞ்சதுக்கு அப்புறம் சொட்டு நீர் பாசனம் அமைச்சு வாரத்துக்கு ஒரு தடவை பாசனம் பண்ணணும். களை மற்றும் பயிர் பராமரிப்பு முறைகளை சரியாக மேற்கொண்டு வந்தீங்கன்னா நடவு செஞ்ச தொண்ணூறாவது நாளில் செடிகள் நல்லா வளர்ந்துரும். இந்த செடிகளில் இருந்து இருபது ஆண்டுகள் வரைக்கும் தொடர்ந்து மகசூல் எடுக்கலாம். இருபத்தஞ்சு நாளுக்கு ஒரு முறை இலைகளை பறிக்கலாம். நிலத்தை பாதியாக பிரிச்சுட்டு சுழற்சி முறையில் அறுவடை செஞ்சீங்கன்னா தொடர்ந்து ஆண்டு முழுவதும் உங்களுக்கு இலைகள் கிடைச்சிட்டே இருக்கும். பட்டு புழுக்களுக்கு முக்கிய தீவனம் மல்பெரி இலைகள் தாங்கிறதுனால இதை தரமாக இருந்தால் தான் புழுக்களும் ஊக்கமுடன் வளர்ந்து அதிக எடை உள்ள கூடுகள் உற்பத்தி பண்ணும். நூறு முட்டை தொகுதிகள் உருவாகும் புழுக்களுக்கு மொத்தம் ஏழ்நூறு கிலோ அளவுக்கு இலை தேவைப்படும். இதுக்கு ஒரு ஏக்கர் நிலத்துல மல்பெரி இலை வளர்க்கணும். நூறு முட்டை தொகுதிகள் மூலம் மாசம் நூறு கிலோ பட்டுக்கூடுகளை உற்பத்தி செய்ய முடியும். எட்டு நாட்கள் வயதுடைய புழுக்களை அதுக்காக வடிவமைக்கப்பட்ட புழு வளர்ப்பு தாங்கிகளில் விடணும். மேலும் கட்டில் போல இருக்கக்கூடிய இந்த தாங்கிகளால நெற்றிக்காங்கிற பிளாஸ்டிக் விரிப்பை விரிக்கணும். இந்த விரிப்பு நூற்றுக்கணக்கான அறைகள் இருக்கும். அது மூலமா தான் பட்டு புழுக்கள் தன்னை சுற்றி கூடுகளை கட்டும். வளரும் புழுக்களுக்கு தினமும் காலையிலையும் மாலையிலும் ஒரு மாத வயதுக்கு மேல உள்ள செடிகள்ல இருந்து முத்திய இலைகளையும் காம்புகளையும் பறித்து உணவாக கொடுக்கணும். புழுகள் இலைகளை மட்டும் சாப்பிட்டுட்டு காம்புகளை ஒதுக்கிடும். அதுக்கப்புறம் காம்புகளை அப்புறப்படுத்திக்கலாம். புழுக்கள் இருபத்தி ஏழு நாட்கள் ஆகும்போது கூடுகளை உருவாக்கிக்கும். இதுதான் அறுவடை தருணம். மல்பெரி சாகுபடி மற்றும் பட்டுப்புழு வளர்ப்பில் ஈடுபடுறவங்களுக்கு உற்பத்தி செய்யக்கூடிய பட்டுக்கூடுகளை விற்பனை செய்ய தமிழகத்தில் பட்டு வளர்ச்சித்துறையோட சார்பில் தருமபுரி, ஒசூர், சேலம், கோயம்புத்தூர், வாணியம்பாடி, தென்காசி ஆகிய இடத்துல பட்டு விற்பனை மையம் இருக்கு. இந்த மையங்களில் தினசரி விவசாயிகள் தங்களோட பட்டுக்கூடுகளை விற்பனை செஞ்சுக்கலாம். பட்டுக்கூடுகளுக்கான சராசரி விலை பட்டு நூல் விலையோட விலைக்கேற்ற மாதிரி நிர்ணயம் பண்ணுறாங்க. பட்டு நூல் விலை தினசரி காஞ்சிபுரத்தில் இருக்கிற அரசு அண்ணா பட்டு பரிமாற்றகத்தில் நிர்ணயம் செய்யப்படுது. இந்த தொழில் இளைஞர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையும்.